திண்டுக்கல் நாடோடி கருத்தம்மாவுக்கு வளைகாப்பு, ஒன்பது வகை சாதம் ஊட்டி யாசகம் பெற்ற பெண்ணின் நெகிழ்ச்சி. அன்றாடம் பொழப்புக்காக தன்னைத்தானே சாட்டையில அடிச்சுக்கிட்டு யாசகம் கேட்கறதெல்லாம் பெரிய வலி. அந்த வலியை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதனுடைய வேதனை தெரியும். அந்த கூட்டத்துல இருக்கவங்க தான் கருத்தம்மா. அவங்களோட வாழ்க்கையில நடந்த நெகிழ்ச்சியான நிகழ்வு சோசியல் மீடியால பகிரப்படும் போது எல்லாருமே ஆசீர்வாதம் பண்றாங்க. நிறைய பேர் சந்தோஷப்படுறாங்க. ச்சே கடவுள் இருக்காங்க, மனுஷங்க தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த பொண்ணுக்கு நடந்திருக்கக்கூடிய வளைகாப்பு அந்த அளவுக்கு நல்ல உள்ளங்கள் எல்லாரையுமே நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து காட்டுதுன்னே சொல்லலாம். அதாவது திண்டுக்கல் கரூர் ரோட்ல இருக்கக்கூடிய ரயில்வே மேம்பாலத்துல தற்காலிகமா தங்கியிருக்காங்க கருத்தம்மா அர்ஜுன் தம்பதியினர். ஊர் ஊரா போயிட்டு உரிமை அடிக்கக்கூடிய குடும்பம் இவங்க. சாட்டையால தங்களை தங்களே அடிச்சுக்கிட்டு அதன் மூலமா யாசகம் வாங்கக்கூடியவங்க. இவங்களுடைய தொழில் வாழ்வாதாரம் எல்லாமே இது மட்டும்தான். இது மூலமா கிடைக்கிற வருமானம் மட்டும்தான் அவங்களுக்கு வாழ்வியலாவே இருக்கு. அதை தாண்டி பெருசா அவங்க யோசிச்சதே இல்லை. ஸோ இப்படியே இவங்களுடைய வாழ்க்கை போயிட்டே இருக்கு. நிரந்தர வீடு கிடையாது, ஒரே இடத்துல வாழ்ந்த வரலாறும் கிடையாது. இப்படி இருக்கும்போது நாளைக்கு வேற ஊர் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்ல தான் அவங்க இருப்பாங்க. மழை வெயில்னு எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு நாள்தோறுமே அந்த யாசகம் வாங்குறது மட்டும்தான் இவங்க குறிக்கோளாவே இருக்கும். குறிப்பா கருத்தம்மா ஒரு வருடம் முன்னாடி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இப்போ கருத்தம்மாள் நிறைமாத கர்ப்பிணியா இருக்காங்க. வளைகாப்பு செய்யணும் அப்படின்ற ஆசை கருத்தம்மாவுக்கு இருந்தாலுமே அதை செய்யறதுக்கு வழி இல்லாம ஆதரவும் இல்லாம ஏக்கத்தோட இருந்துட்டு இருக்காங்க. சோ அவங்களோட ஆசை என்னன்னா, அவங்க கூட்டத்துல யாருக்குமே வளைகாப்பே செஞ்சது இல்லையா, ஆனா எனக்கு அந்த ஆசை இருந்துச்சு அப்படின்னு ஏங்கி சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில பெண்கள் தலைமையில் இருக்கக்கூடிய தனியார் தன்னார்வ அமைப்பு ஒண்ணு கருத்தம்மாவுடைய ஆசையை நிறைவேற்ற முன் வந்திருக்கு. நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா திண்டுக்கல் ஆரம் காலனியில இருக்கக்கூடிய தனியார் மீட்டிங் ஹால்ல கருத்தம்மாவுக்கு தடபுடலா வளைகாப்பு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. சிகை அலங்காரம், புது பட்டு புடவை, சீர்வரிசை தட்டு, சந்தனம், குங்குமம், வளையல்னு தமிழ் மரபுப்படி கருத்தம்மாவுக்கு வளைகாப்பு. தங்களுடைய பொண்ணுக்கு வளைகாப்பு அப்படின்னோடனே நாடோடி கூட்டத்தை சேர்ந்த பல பெண்களுமே இந்த இடத்துக்கு ஆர்வமா வந்திருக்காங்க. அதே மாதிரி நிறைய பெண்கள் அமைப்பும் இந்த இடத்துல கலந்துகிட்டு இருந்திருக்காங்க. அழகா கருத்தம்மாவுக்கு சந்தனம் தடவி வளையல் போட்டி ஆசி வழங்கியிருக்காங்க. ஒன்பது வகையான சாதங்களோட வளைகாப்பும் நிறைவேறி இருக்கு. ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.